ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவதிகை வீரட்டானம். திருச்சிற்றம்பலம். சந்திரனை மாகங்கை திரையால் மோத சடாமகுடத்து இருத்துமே சாமவேத கந்தருவம் விரும்புமே கபாலம் ஏந்து கையனே மெய்யனே கனகமேனி பந்தனவு மெல்விரலால் பாகனாமே பசு ஏறுமே பரமயோகியாமே ஐந்தலைய மாசுணம் கொண்டு அறையார்க்குமே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. ஏறு ஏறி ஏழுலகும் ஒளிதர்வானே இமையவர்கள் தொழுது ஏத்த இருக்கின்றானே பாறு ஏறு படுதலையில் பலி கொள்வானே பட அரவம் தடமார்பில் பயில்வித்தானே நீரு ஏறு செழும் பவளக்குன்று ஒப்பானே நெற்றிமேல் ஒற்றை கண் நிறைவித்தானே ஆறு ஏறு சடைமுடிமேல் பிறை வைத்தானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. முண்டத்தின் பொலிந்திலங்கு மேனியானே முதலாகி நடுவாகி முடிவு ஆனானே கண்டத்தில் வெண்மருப்பின் காரையானே கதம் நாகம் கொண்டு ஆடும் காட்சியானே பிண்டத்தின் இயற்கைக்கு ஓர் பெற்றியானே பெரு நிலம் நீர் தீ வளி ஆகாசமாகி அண்டத்து அப்பாலாய் இப்பாலானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. செய்யனே கரியனே கண்டம் பைங்கண் வெள்ளெயிற்று ஆடு அரவனே வினைகள் போக வெய்யனே தன்கொன்றை மிளைத்த சென்னி சடையனே விலங்கு மழுசூலம் ஏந்தும் கையனே காலங்கள் மூன்று ஆனானே கருப்புவில் தனிகொடும் பூங்காமற் காய்ந்த ஐயனே பருத்து உயர்ந்த ஆனேற்றானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. பாடுமே ஒளியாமே நால்வேதமும் படர்சடைமேல் ஒளி திகழ பனிவெண் திங்கள் சூடுமே அரை திகழ தோளும் பாம்பும் சுற்றுமே தொண்டைவாய் உமையோர் பாகன் கூடுமே குடமுழவம் வீணை தாளம் குறுநடைய சிறுபூதம் முழக்க மாக்கூத்து ஆடுமே அம் தடக்கை அனல் ஏந்துமே அவனாகில் அதிகை வீரட்டனாமே.
ஒளித்திடுமே உள்குவார் உள்ளத்து உள்ள உறுபிணியும் செறுபகையும் ஒற்றைக் கண்ணால் விழித்திடுமே காமனையும் பொடியாய் வீழ வெள்ளப் புனல் கங்கை செஞ்சடைமேல் இளித்திடுமே ஏழுலகும் தானாகுமே இயங்கும் திரிபுரங்கள் ஓரம்பினால் அளித்திடுமே ஆதிமாதவத்துளானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. குழலோடு கொக்கரை கைத்தாளம் மொந்தை குரல்பூதம் முன்பாட தானாடுமே கழலாடு திருவிரலால் கரணம் செய்து கனவின்கண் திருவுருவம் தாள்காட்டுமே. எழிலாரும் தோள்வீசி நடமாடுமே ஈமப் புறங்காட்டில் ஏமம் தோறும் அழலாடுமே அட்ட மூர்த்தியாமே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. மாலாகி மதம்மிக்க களிறு தன்னை வதைசெய்து மற்று அதனின் உரிவைக் கொண்டு மேலாலும் கீழாலும் தோன்றா வண்ணம் வெம்புலால் கைகலக்க மெய் போர்த்தானே. கோலாலம் படவரை நட்டரவு சுற்றிக் குரைகடலைத் திரையலறக் கடைந்து கொண்ட ஆலாலம் உண்டிருண்ட கண்டத்தானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. செம்பொனால் செய்தழகு பெய்தால் போலும் செஞ்சடை எம்பெருமானே தெய்வம் நாறும் வம்பின்னாள் மலர்க்கூந்தல் உமையாள் காதல் மணவாளனே வலங்கை மழுவாளனே. நம்பனே நால்மறைகள் தொழநின்றானே நடுங்காதார் புறம்மூன்றும் நடுங்கச் செற்ற அம்பனே அண்ட கோசரத்துளானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. எழுந்த திரை நதித்திவளை நனைந்த திங்கள் இளநிலா திகழ்கின்ற வளர்சடையனே கொழும்பவள செங்கனிவாய் காமகோட்டி கொங்கை இணை அமர்பொருது கோலம் கொண்ட தழும்புளவே வரைமார்பில் வெண்ணூல் உண்டே சாந்தமொடு சந்தனத்தின் அலறு தங்கி அழுந்திய செந்திரு உருவில் வெண்ணீற்றானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. நெடியானும் நான்முகனும் நேடி காணா நீண்டானே நேரொருவர் இல்லாதானே கொடியேறு கோல மாமணிகண்டனே கொல்வேங்கை அதலனே கோவனவனே. பொடியேறு மேனியனே ஐயம் வேண்டி புவலோகம் திரியுமே புரிநூலானே அடியாரை அமருலகம் ஆள்விக்குமே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. திருச்சிற்றம்பலம்.